Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பருத்தி விதைகளை வச்சு நம்ம பருத்தி பால் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலேயே ஈஸியான செய்முறையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பருத்தி விதை ஒரு இரநூறு கிராம் அளவு இந்த பருத்தி விதைகளை நான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு நாலு டைம் நல்லா கையை போட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு டைம் கழுவிக்கோங்க. நாலு டைம் அஞ்சு டைம் நல்லா கழுவிக்கிட்டால் நல்லது. அதில் உள்ள தூசு அழுக்கு எதுவும் இருந்தாலும் போயிடும். இப்போ நம்ம நான் கா சாயந்தரம் செய்கிறதுக்கு காலையில் ஒரு பத்து மணி போல் தான் நான் ஊற வச்சேன். இது நம்ம பச்சை தண்ணியிலே இந்த தண்ணியிலே சும்மா சாதா வாட்டர்லேயே நம்ம வந்து இதை ஊற வச்சிடலாம், சரியாக இருக்கும். நம்ம இதை வந்து ஊற வச்சாச்சு. இப்போ வந்து சாயந்தரம் வந்து ஒரு ஆறு மணி வந்து நான் எடுத்து நல்லாவே பாருங்கள், அந்த விதைகள்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. எனக்கு அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், இப்படி தான் இருக்கும் கருப்பு நிறத்தில். இதை வந்து நம்ம வந்து ரெண்டு பேட்சாக நான் அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பேட்சில் போட்டேன் நான், அது சரியாக எனக்கு அரைபடலை, அதனால ரெண்டு பேட்சாக இதை அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அப்போ தான் வந்து அந்த ஊறின தண்ணியிலேயே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேணாம். நல்ல தண்ணியில் நம்ம ஊற வச்சோம்னா அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இதை நல்லா நம்ம நல்லா ஒரு நல்ல பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ நெய்ஸாக அரைக்க முடியுமோ அந்த அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க அந்த பருத்தி விதைகளை. இதை அரைச்சி நம்ம எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு தான் எனக்கு மிக்சி வந்து அரைச்சிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சாவே போதும், சரியாக இருக்கும். இதை ரெண்டு பேட்சாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் இது எப்படி அரைச்சிருக்குன்னு. இதே மாதிரியே நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். ரெண்டு பேட்ச் எடுத்து அந்த மிக்சி ஜாரையும் நம்ம கழுவி எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஒரு காட்டன் துணியோ அல்லது பெரிய வடிகட்டியோ எது இருந்தாலும் சரி, அதில் வச்சு நம்ம வந்து இந்த பாலெல்லாம் பிழிஞ்சு எடுக்க வேண்டியதான். அந்த பருத்தி பாலை பாலை எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து கையில் வச்சு நல்லா பிணைஞ்சு நம்ம நம்மளுக்கு எவ்வளோ பலம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா புழிஞ்சு ஃபஸ்ட்டு பாலை நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா புழிஞ்சு புழிஞ்சு நல்லா எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து திருப்பி அடித்தாலும் அடிக்கலாம் மிக்சியில் போட்டு, அல்லது நம்ம சும்மாவும் விட்டுறலாம். அது சும்மாவும் தண்ணி ஊற்றி பிணைஞ்சாலும் அந்த பால் வரும். இதே மாதிரியே எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக வருதுன்னு பால். பருத்தி பால் வந்து கடையில் வந்து ஒரு டம்ளர் வந்து இருபது ரூபான்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா நம்ம வந்து விலையும் ரொம்ப கம்மி, ஹெல்த்தானதும் கூட, நல்லா போனுக்கெல்லாம் நல்ல எலும்புக்கெல்லாம் நல்ல உறுதி கொடுக்குங்கிறாங்க. நம்மளுக்கு இந்த சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டால் அந்த பிரச்சனையெல்லாம் வராதுங்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் இது அதிகரிக்கும். இந்த பருத்தி பால் நல்ல ஒரு பெண்களுக்கு நல்ல தாய்மார்கள் தா பால் கொடுக்க தாய்மார்களுக்கும் சரி, இது நல்லா இதே மாதிரி அவங்க செஞ்சு டெய்லி ஒன்று ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா நல்லா பாலும் நல்லா வந்து குழந்தைகளுக்கு நல்லா ஊறி நல்லா தாய்ப்பாலும் நல்லா சுரக்குங்க சொல்கிறாங்க. இதே மாதிரி நான் நல்லா எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பேட்சாக நல்லா பிணைஞ்சு எடுத்து அந்த பால் பருத்தி பால் அம்பட்டையும் நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்குவோம். வச்சுட்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இதை வந்து நாங்கள் எத்தனை பேர் குடித்தோன்னு சொல்கிறேன். இதை வந்து நம்ம வேறு எதுவும் நீங்கள் இப்போதைக்கு கலக்க வேணாம். இது நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா பொங்கி வரும். நம்ம கரண்டி போட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டி கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விடணும்.
நல்லா கிண்டியாச்சு. நல்லா கிண்டி வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பச்சரிசி மாவு சேர்க்கலாம், இல்லைன்னா சும்மாவே நம்ம வீட்டில் தான் நம்ம செய்கிறோம், அதனால் நான் விட்டுறலாம். நான் சும்மா ஒரு ரெ ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவு கரைச்சி கொஞ்சம் திக்காக இருக்கும் நம்ம இதை ஊற்றுனோம்னா அதையும் ஊற்றிக்குவோம். இல்லை பச்சரிசி இருந்தால் பச்சரிசியும் அரைச்சி போட்டுக்கலாம், அது நம்ம சாய்ஸ் தான். அது பச்சரிசி மாவும் போடலாம், அல்லது நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி அதில் போட்டுக்கலாம். இதை நல்லா கெட்டி கிண்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதுக்கு வந்து பனங்கற்கண்டு தான் அதை சேர்த்துக்கிட்டேன். பனங்கற்கண்டு ஜல்லி உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, நல்லா ஒரு நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் இதை அதிகரிக்கும். நான் அதனால் பனங்கற்கண்டு தான் அந்த பருத்தி பாலுக்கு சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வெல்லமும் சேர்த்து செய்யலாம், நல்லா இருக்கும். நான் பனங்கற்கண்டு தான் இது சேர்த்து செஞ்சேன். இதையும் சேர்த்தாச்சு. நம்மளுக்கு தேவைக்கேற்ப இனிப்பு போட்டுக்குவோம். இதை நல்லா கொதிக்க விடணும். திருப்பி நல்லா நம்மளுக்கு கட்டி எதுவும் பிடிக்காமல் நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சுக்கு நல்லா ஒரு துண்டு சுக்கு தட்டி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு நாலு ஏலக்காய் அதையும் தட்டி போட்டுக்கிட்டேன். சுக்கும் ஏலக்காயும் ரொம்ப இதுக்கு முக்கியம். நல்ல ஒரு மணமாக நம்மளுக்கு ஜலி இருந்தால் நம்மளுக்கு இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனதுக்கு அதுக்கும் இந்த வியர்வை ஜலி வர்றதுக்கும் நல்லா போயிடும். ஒரு அரை மூடி தேங்காய் துருவுனது அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இனிப்பு தூக்கலாக இருக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் நம்மளுக்கு அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். நல்லாவே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு வருது இந்த பருத்திப்பால். அவ்வளோ ஒரு மணமாக வந்து அந்த சுக்கு ஏலக்காயெல்லாம் போட்டோன்னே இந்த அவ்வளோ ஒரு மணமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான பருத்திப்பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம தேங்காய் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye friends.